கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய நேரம் ஒரு பாவத்தை செஞ்சுட்டு, இந்த பாவத்தை நான் எப்படி செஞ்சேன், என்னால் எப்படி இந்த பாவத்தை செய்ய முடிஞ்சதுன்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் யோசிச்ச காலங்கள் உண்டு. இந்த பாவம் எல்லாம் ஒரு நாளில் செஞ்சது கிடையாது. அன்னைக்கு யோசிச்சு அன்னைக்கே எக்ஸிக்யூட் பண்ண பாவங்கள் கிடையாது. இதுக்கு எல்லாமே வந்து முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருப்போம், சின்ன சின்ன இச்சைகளுக்குள்ள விழுந்திருப்போம். அதனால தான் வசனம் சொல்லுது, யாக்கோபு ஒன்று பதினாலு பதினஞ்சு வாசிங்கன்னா, அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்கப்பட்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். பின்பு இச்சையானது கற்பந்தரிந்து பாவத்தை பிறப்பிக்கும். பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். ஸோ அந்த இச்சை வரும்போதே நம்ம என்ன பண்ணணும்னா, அங்கேயே நம்ம கட் பண்ணணும். அந்த எண்ணங்கள் நம்ம சிந்தனையில வரும்போது நம்ம சண்டை செய்யணுங்க. அதாவது ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது வந்து என்னைக்குமே வந்து ஒரு போராட்டம் தான். நம்ம அந்த சிந்தனையை விட்டுட்டோன்னு வச்சுங்களேன், அது என்ன பண்ணும்னா கர்ப்பம் தெரிஞ்சு பாவமாயிரும். அந்த பாவம் அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நம்மளை வந்து சாகடிச்சிரும். அதுதான் வசனம் சொல்லுது. இயேசு கிறிஸ்துவும் அதை தான் சொல்லிட்டே இருப்பாங்க. நீ கண்கள் இச்சையை வச்சுக்காத, கோபப்படாத. ஏன்னா நீ கண்கள் இச்சை வச்சேன்னா அடுத்தது நீ எங்க போவனா ஒரு விபச்சாரத்துக்குள்ள விழுந்துருவ. நீ ஒரு கோபப்பட்டனா அடுத்தது எங்க போகும்னா அது வந்து ஒரு கொலையில போய் முடிஞ்சிரும். ஸோ அதனால அந்த வேர்ல இருக்கும்போதே நீ என்ன பண்ண, கட் பண்ணுன்னு சொல்லுவ. அதே மாதிரிதான் ஒரு இச்சை வருதா, நம்ம அங்கேயே என்ன பண்ணணும், ஸ்டாப் பண்ணணும். கடவுள் சொல்ற காரியத்தை மீறுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருதா, அந்த சூழ்நிலையை நம்ம வந்து மேற்கொள்ளணும். அப்படி நம்ம மேற்கொள்ளனா அதுக்கு அடுத்தது என்ன ஆகும்னா ஒரு பெரிய பாவத்துல போய் விழுந்துரும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம தானியேல் எடுத்துக்கலாங்க. தானியேல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு டெசிஷன் மேக் பண்றார். நான் வந்து ராஜாவின் பதார்த்தங்களையும் அவங்க குடிக்கிற திராட்சை ரசத்தை நான் குடிக்க மாட்டேங்கிற ஒரு டெசிஷன் தான் சுயமா மேக் பண்றார். எதனாலன்னா அவர் வேதத்தை தியானிச்சிருக்கார். அவர் பதினேழு பதினெட்டு வயசு வந்திருக்குமா, அந்த டீனேஜ்ல அந்த பையன் வந்து என்ன பண்றாரு, தனியா எந்திரிச்சு நிக்கிறார். நான் சாப்பிட மாட்டேன், ஏன்னா எனக்கு வேதம் சொல்லியிருக்கிறது, எனக்கு கடவுள் கட்டளை கொடுத்திருக்காரு, இந்த உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது, இந்த பானமெல்லாம் பருகக்கூடாதுன்னு சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, தன் இருதயத்துல நினைத்து கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு வைராக்கியமா நிற்கிறார். அந்த மாதிரி தான் நம்ம நிற்கணும். அதுக்கு முன்னாடி அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தானியேல் ஒன்னு எட்டு, தானியேல் ராஜாவின் போஜனத்திலும் அவன் பானம் பண்ணும் திராட்சரசத்திலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்திலே தீர்மானம் பண்ணி கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான். தன்னோட இருதயத்துல அவர் எந்திரிச்சு நிற்கிறாருங்க. நல்லா தெரியுது, இதை சாப்பிட்டேன்னா தேவனுக்கு பிடிக்காது, நான் பாவத்துல விழுந்துருவேன். சின்ன விஷயம்தான், சாப்பாடு விஷயம்தான். அவர் சொல்லிருக்கலாம் இல்ல, நிறைய பேர் இருந்தாங்க. நீங்க வந்து வேதத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பிரபு குலத்துல இருந்து நிறைய பசங்களை கூட்டிட்டு வராங்க. ஆனா தானியேலுக்கு மட்டும் ஏங்க, அவர் மட்டும் ஏன் தனியா நிற்கிறார்? அதுதான் கடவுள் எதிர்பார்க்கிறார். சின்ன விஷயம் தானே, இதுல என்ன இருக்கு, சாப்பாடு தானே. அதெல்லாம் இல்லைங்க. சின்னதோ பெருசோ கடவுள் பார்வையில அது பாவம், பாவம் தான். வசனத்தின் சொல்கிறபடி நடக்கலன்னா அது பாவம். அந்த சின்ன காரியத்துல அவர் நிக்கிறாரு. அவருக்கு கடவுள் எவ்வளவு தயவு கொடுக்குறாரு பாருங்க. கூட மூணு ஃப்ரெண்ட்ஸும் சேர்த்துறாரு. அனனியால், மிஷாவேல், அசரியா மூணு பேர் எந்திரிக்கிறாங்க. ஆமா, நாங்களும் சாப்பிட மாட்டோம்.